இடத்தின் மீது மனிதனுக்கு ஆசை, நீங்கள் வாங்க பெஸ்ட் லேண்ட் சக்திக்கு ஆசை. அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இடம் ரெட்ஹில்ஸ்லேருந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு மெயின் ரோட்லேயே, ஆன் ரோட் பஸ் ரோட்லேயே ஒரு அழகான அருமையான, அது வந்து முப்பத்தி ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா பார்க்கே ரெடி பண்ணுறாங்க. முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் குறையில்லாமல் பார்க் ரெடி பண்ணுறாங்க. பெரிய லெவலில் சிசிடிவி கேமராலேருந்து ரோடு பெரிய லெவலில் பண்ணுறாங்க. பார்க்கு அட்டகாசம், சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த மாதிரி ரெடி பண்ணக்கூடிய ஒரு நல்ல இடத்த இப்போ நம்ம பார்க்கலாம் பாருங்கள். பார்த்த உடனே நீங்கள் அசந்துருவீங்க. இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தாங்க வேலை நடந்திருக்கு. இன்னும் ரோடு வந்து நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அருமையான ரோடு. சிசிடிவி கேமரா உள்ளே வருது. முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பார்க் உள்ளே வருது. சுற்றி கேட்டட் கம்யூனிட்டி பண்ணுறாங்க, ஆர்ச் போடுறாங்க, ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக கடைகள் வருது. சும்மா ராயலாக செம்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் செம்ம சூப்பராக செட் ஆயிருங்க. மெயின் ரோடு நாற்பது அடி ரோட்டில் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டுங்க. உள் ரோடு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்து முந்நூறுரூவா ரேட்டு. இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். பகல்லையும் ஜொலிக்கும், நைட்லேயும் ஜொலிக்கும் இந்த இடம். ஆன் ரோடு பஸ் ரோட்டு மேலேயே இருக்குங்க. இது ஃபுல் ஃபினிஷிங்கில் வேறு லெவலில் இருக்கும். இந்த பேவர் பிளாக் ரோடெலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோடெல்லாம் போட்டு முடித்து பார்க்கு ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் சிசிடிவி கேமராலேருந்து, ஃப்ரண்ட்டில் கடைகள்லேருந்து, ஆர்ச்சிலேருந்து, ஸ்ட்ரீட் லைட்லேருந்து அடடடடா எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி பர்சன்ட் வேலையிலே இப்படி இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை முடிஞ்சவொடனே எப்படி இருக்கும் பாருங்கள். பைக்கு கொடுக்கும் மைலேஜ் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயாக தாங்க இருக்குங்க காலேஜ். அடிக்கிற அடியில் தாங்க அம்மியே நகரம். இந்த இடம் சேல்ஸில் சும்மா.
இந்த இடம் வந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறரை கிலோமீட்டரில் ஒரு பெரிய கூட்ரோடு பக்கத்தில் ஒரு ஒன் கிலோமீட்டரில் பஸ் ரோடு மேலேயே இருக்குங்க. அப்ரூவ்ட் லேண்டுங்க, லோன் எலிஜிபிள் இருக்குது. ஒரு எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் ஆனாங்களே பதினாறு லட்சத்து அறுபதாயிரம் தான் வரும். எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் பதினாறு லட்சத்தி அறுபதாயிரம். எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது, முக்கால் கிரவுண்ட் இருக்குது, ஒரு கிரவுண்ட் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ இடம்னாலும் வாங்குங்கள். இந்த இடம் ராயல் சிட்டியாக மாறப்போகுதுங்க. மாறினதுக்கப்புறம் இதனுடைய வேல்யூஷன் நல்லா ஏறும். இந்த இடத்துக்கு அப்படியே பேக் சைடில் தான் மகாபலிபுரம் போகிற ரோடே ரெடி ஆகிட்டுருக்கு. அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். பக்கத்துலேயே காலேஜஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆர்எம்கே இருக்குது, வேலம்மாள் இருக்குது, டிஜிஎஸ் இருக்குது, டான்பஸ் ஸ்கூல் இருக்குது, பக்கத்துலேயே பஜார் இருக்குது, கடைகள் இருக்குது, எனி டைம் பஸ் வசதி இருக்குது, பெரிய பெரிய கோயில்கள்லாம் பக்கத்தில் இருக்குது. எல்லா வசதிகளும் கொண்ட செம்மையான அருமையான அட்டகாசமான ஒரே இடம். மெயின் ரோட்டில் செம்மையாக ரெடி ஆகிட்டுருங்க. ஒரு ஃபோன் பண்ணுங்க போதும், அழகாக நான் வந்து காட்டுவேன். Redhills வந்துட்டாலே போதுங்க, அங்கேருந்து நானே கூப்பிட்டு போய் காட்டுவேன். நல்ல இடம். ஐயையோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஜல் ஜல்லுன்னு கேட்குது சலங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்க, உங்கள் மனசு மகிழ்ச்சியில் பொங்க, உங்களுக்காக எப்போவுமே இருப்போம் நாங்கள். வந்து வாங்குங்க.
இந்த இடத்த பார்க்கும்போதே நீங்கள் வந்து வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கும். ஏன்னா மெயின் ரோடு பஸ் ரோட்லேயே மிக பிரம்மாண்டமாக வரப்போகுதுங்க. இது ஃபுல்லாக வீடுங்கள் ஆனதுக்கப்புறம் இதனுடைய ரேஞ்ச் வேறு மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடியே நீங்கள் புக் பண்ணுங்கள், வாங்குங்க. உங்கள் ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும், பிள்ளைகளுக்கும் நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கை லைஃப் ஸ்டைலே மாறும். அந்த மாதிரி ராயல் லுக் உள்ள இடம். முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு பார்க்கே ரெடி பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்கள். பார்க் மாடல்லாம் வரும், ஆர்ச் நல்லா வரும், பேவர் பிளாக் ரோடோடு இருக்கும், ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, கேமரா சிசிடிவி கேமரா வரப்போகுது, எல்லா செக்யூரும் இருக்க அருமையான ஒரு அட்டகாசமான அப்ரூவ்டு இடம். பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குல்ல. நைட்டில் பார்த்தாலும் நல்லாயிருக்கு, பகலில் பார்த்தாலும் நல்லாயிருக்கு. அடடடடா, எனி டைம் பஸ் போகிற ரோட்டில் வாங்குறதுக்கு என்னங்க. ரோடெலாம் பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி கல் போட்டு அதுக்கு மேலே ஜல்லி போட்டு அதுக்கப்புறம் பேவர் பிளாக் ரோடு போட்டு பயங்கர ஸ்ட்ராங்காக போடுறாங்க பாருங்கள். என்ன மாதிரி ரெடி ஆகிட்டு பாருங்கள். ஒர்க்கர்ஸில் எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தான். நல்லா உட்காந்து நல்லா வேலை செய்கிறாங்க. பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா.
இன்னும் ஃபுல் ஃபினிஷிங்கில் எப்படி இருக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கும். சிங்கப்பூர் ஸ்டைலில் இருக்குங்க. இதில் தான் பார்க் வருது. இது ஃபுல்லாகவே பார்க் வரும். லெஃப்ட் சைடில் பெரிய பார்க் வருது, பெரிய ரோடுகள், என்னென்னவோ வரப்போகுது. வந்த பிறகு அடடடா அப்படின்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்குங்க. எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து வாங்கினாலே உங்களுக்கு வந்து பதினாறு லட்சத்தி அறுபதாயிரம் தான் வருது. எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. இது டைரக்ட் சேல் தான், கமிஷன் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும், அழகாக நான் வந்து உங்களுக்கு தேவையான பிளாட்டை புக் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி பஸ் போகிற ரோட்டில் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து மனசு தயங்கவே கூடாது.
பிபி சுகர் வந்தால் வரும் மயக்கம், இந்த இடம் வாங்க என்னங்க தயக்கம். வந்து பாருங்க, புக் பண்ணுங்க, வாருங்கள் மக்களே. உங்களுக்காகத்தான் உங்களுக்காகத்தான் ரெடியாகி கொண்டிருக்கிறது இந்த இடம். செம்ம பிரமாதமாக வரப்போகுது, கலக்க போகுது. இந்த இடம் ஒரு சகாப்தத்தையே உருவாக்க போகுது, ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்க போகுது, ஒரு வளர்ச்சியை உருவாக்க போகுது. நிறைய வீடுகள் வரப்போகுது, பெரிய பெரிய பங்களாக்கள் வரப்போகுது, மிகப்பெரிய பிரம்மாண்ட பார்க் வரப்போகுது, சிசிடிவி கேமரா, என்னென்ன வேணுங்க, அதிர போகுது இந்த இடம். ஒரு திருப்பதி கோயில் போகிறவங்க இந்த ரூட்டில் தாங்க போகிறாங்க. அந்த மகிமை உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுக்கு நீங்கள் மம்மி டாடி, இந்த இடம் உங்களை காக்கும் உயிர் நாடி. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பேங்க் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, கடைகள், ஷாப்பிங், காய்கறி மார்க்கெட், மீன் மார்க்கெட் எல்லாமே இருக்குங்க. ஃபுல் பெரிய காய்கறி மார்க்கெட்டே இருக்குது பாருங்கள். இதுலேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே நம்ம ராயல் சிட்டி மெயின் ரோட்லேயே இருக்குது பாருங்கள். எல்லா பஸ்ஸும் போகக்கூடிய ஒரு மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒன் கிலோமீட்டர் தான். இந்த மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒரே கிலோமீட்டர், கொஞ்சம் தான் தான், ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. அவ்வளோ பக்கமாக இருக்கும். எனி டைம் பஸ் வசதி, ஷேர் ஆட்டோ வசதி, எல்லா நட மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இப்போ நல்ல இடம் இது. பாருங்கள், இன்னும் ஃபினிஷிங்கில் பாருங்கள். இந்த இடத்த நல்லா பார்த்து வச்சிங்க. இன்னும் ஒரு டூ மந்த்ஸுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். செம்ம ராயல் சிட்டி உருவாகி கொண்டிருக்கிறது. உங்களுக்காக புக் பண்ணுங்கள், வாருங்கள். எவ்வளோ இடம்னாலும் வாங்கி கொள்ளுங்கள். Two thousand five hundred square feet rate, நாற்பது அடி ரோட்டில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சதுரடி, இருபத்தி நாலு அடி ரோட்டில் எந்த இடம் வேண்டுமென்றாலும் வாங்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏற்ற ஃபேஸிங்கில் north facing, east facing, corner plot, south facing, west facing எது வேணாலும் வாங்கிக்கோங்க. பக்கத்துலேயே டிஜேஎஸ் காலேஜ் இருக்குது, ஆர்எம்கே காலேஜ் இருக்குது, எல்லாம் இருக்குது. இது டைரக்ட் சேல், வந்து பாருங்கள். வருக வருக.